உடையார்பாளையம் நவ்ஃபல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் நவ்ஃபல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் உடையார்பாளையம் ராயல் லயன்ஸ் சங்கம் பேட் தொண்டு குழுமமும் திருச்சி அரியலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தினர். இந்த முகாமில் உடையார்பாளையம் ராயல் லயன்ஸ் சங்க கிளை தலைவர் பாபு குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் 405 பேர் கலந்து கொண்டனர். இதில் 85 கண்புரை நோயாளிகள் கண்டறியப்பட்டு அறுவை சிகிச்சைக்கு பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த முகாமில் சிறப்பு விருந்தினராக நவ்ஃபல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் மற்றும் தொழிலதிபருமான லயன் சிவகுமார், செயலாளர் வாஞ்சிநாதன், பொருளாளர் அன்பழகன், முன்னாள் லயன்ஸ் சங்க கிளைத் தலைவர் பாலசுப்ரமணியன், நல்லாசிரியர் தமிழாசிரியர் ராமலிங்கம் மற்றும் முன்னாள் இந்நாள் உடையார்பாளையம் லயன்ஸ் சங்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை நவ்ஃபல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி நிர்வாகம் மற்றும் உடையார்பாளையம் லயன்ஸ் சங்க சார்பில் செய்திருந்தனர். முடிவில் முன்னாள் லயன்ஸ் சங்க பொறுப்பாளர் பாஸ்கர் நன்றி கூறினார்.